பன்னிரண்டு ஆண்டு ஒரு முறை மலரும் குறிஞ்சி மலர்களைப் போலே தன்னலம் இல்லா தலைவர்கள் பிறப்பார் ஆயிரத்தில் ஒரு நாளே. பார்த்தீர்களா? இயற்கை நேரம் வரும்போது கண்டிப்பாக செய்யும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நமது பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்களுடைய மாட்டுக்கார வேலன் ரிலீஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய நடிகர் ஜான் நீல் மெக்கலம் அவர் நமது பொன்மனச் செம்மலை பற்றி அறிந்து இரு நாடுகளும் சேர்ந்து கூட்டு முயற்சியில் ஒரு படம் தயாரிக்கலாம் என்று ஜான் நீல் மெக்கலம் தமிழ்நாட்டிற்கு வருகிறார். வந்து நமது பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவரை சத்யா ஸ்டுடியோவில் சந்திக்கிறார். நமது பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் அவருக்கு பிரத்யேகமாக சத்யா ஸ்டுடியோவில் மாட்டுக்கார வேலன் திரைப்படத்தை போட்டு காண்பிக்கிறார். ஜான் நீல் மெக்கலம் நமது பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவருக்கு பக்கத்தில் அமர்ந்து கொண்டு படத்தை பார்த்து ரசித்து கொண்டே நடுவுல நடுவுல நமது பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவரை திரும்பி திரும்பி பார்க்கிறாராம். என்ன காரணம்னா, தலையில தொப்பி, கண்ணுல கூலிங் கிளாஸ், சட்டை, வேட்டி, இவரா இப்படி ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கிறாருன்னு ஒரு ஆச்சரியம். படம் நிறைவு பெறுகிறது. இரண்டு பேரும் கட்டி அணைத்து தழுவி ஆனந்தம் கொள்கிறார்கள். உடனடியாக நமது பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் என்ன சொல்கிறார் தெரியுமா அவரிடம்? எனது தம்பி மிகச் சிறந்த நடிகர், நடிகர் திலகம் என்று பெயர் பெற்றவர், பெருந்தலைவர்களால் போற்றப்பட்டவர். அவர் நடித்து இங்கே சாந்தி தியேட்டரில் வியட்நாம் வீடு என்கின்ற ஒரு திரைப்படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. பக்கத்தில் இருந்த இதயம் பேசுகிறது மணியன் அவர்களை அழைத்து, அண்ணே நீங்க என்ன பண்றீங்க, இவங்களை அழைச்சிட்டு போய் சாந்தி தியேட்டர்ல வியட்நாம் வீடு படத்தை காண்பியுங்கள், அவர்கள் பார்த்து ரசிப்பார்கள் என்று மணியன் அவரிடம் நமது பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் தெரிவிக்கிறார். பார்த்தீர்களா, நமது பொன்மனச் செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள் எந்த அளவுக்கு பாசம் வைத்திருந்தால், நேசம் வைத்திருந்தால், நடிகர் திலகம் எனது தம்பி, அவர் நடித்த திரைப்படம் போய் பாருங்கள் என்று சொல்லியிருப்பார். அது மட்டுமல்ல, இங்கே ஒன்று நான் குறிப்பிட விரும்புகின்றேன். உனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு, ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு. இந்த வரிகளை மக்கள் திலகமும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் உணர்ந்ததால் தான் அவர்கள் இருவருமே உருதாய் பெற்ற பிள்ளைகளாக வாழ்ந்தார்கள் என்பதுதான் இன்றைய சிறப்பான பதிவு. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.